அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போறேன். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விசுவாசி ஆனி 6, இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் June 20, 2025. இன்று கரிநாள், நவமி. அதே போல இன்று சமநோக்கு நாள், கருத்தில் கொள்ளுங்க. நட்சத்திரம் இன்று மாலை 7:08 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. திதி இன்று காலை 6:41 வரை நவமி, பின்பு தசமி. யோகம் வந்து இன்று முழுவதும் அமிர்த யோகம். சந்திராச நட்சத்திரம் பூரம் உத்திரம். ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம் கன்னி. இந்த சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம். இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். வண்டியை இயக்கிக் கொண்டு எக்காரணத்தை கொண்டும் மொபைல் போனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். முக்கியமாக பிரேக் பிடிதா பார்த்து தான் வண்டியை எடுக்கணும். ஏன்னா சந்திராசனம் கண்டிப்பாக அது வேலையை செய்யும், கருத்தில் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை 9:30 டு 10:30, மாலை 4:30 டு 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 12 டு 1:30, மாலை 6:30 டு 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் வைத்தா நல்லது. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாத ஏங்குறவங்க பயன்படுத்தினாங்கன்னா நல்லது. அதாவது கணவன் மனைவி இந்த டைமில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா இந்த நல்ல நேரம் என்பது ஆதி காலத்தில் சித்தர்களிலிருந்து பயன்படுத்திய நேரம். அதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். ராவுகாலம் காலை 10:30லேருந்து 12, யமகண்டம் மாலை 3 டு 4:30, குளிகை காலை 7:30 டு 9. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த டைம்ல எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையை ஏற்படுத்தும், கருத்தில் கொள்க. அதே போல சூளம்னா விளக்கேற்றுறது, கற்பூரம் ஏற்றுறது, அது மேற்கு சைடு பார்த்து தான் இன்று ஏற்றணும். கோயிலுக்கு சென்றீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். நீங்கள் வேண்ட பலன் நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.